அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் அமைச்சரே?
கொம்மாங்கோத்தாவென்று வாய்க்கு வந்தபடி மிக கேவலமாக பேசுகிறார்கள்.
டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் இன்று எடப்பாடி பழனிசாமி தனியாக ஒரு மணி நேரம் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்.
பழனிசாமி, என்ன அர்த்தத்தில் நீ இப்படி பேசுற? எதுக்கு நீ வர வர இப்படி பேசி பழகுற?
அதிமுக நிர்வாகிகளுடன் சென்ற அவர் அவர்கள் அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு தனியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்.
நான் பார்க்கல.
நடிக்காத, நீ பார்த்த.
பார்க்கல, நான் பார்க்கல.
நீ பார்த்த.
பார்த்தா நான் சொல்றேன்.
நீ பார்த்தன்றல, நீ பார்த்த, நீ பார்த்தத நான் பார்த்தேன்.
தருமபுரியில எழுச்சி சுற்றுப்பயணத்தை வச்சிருந்தேன். 17, 18 வச்சிருந்தோம்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இந்த பத்திரிகை பார்த்துட்டு வானிலை ஆராய்ச்சி மையத்தையும் கேட்டோம். வானிலை கேட்கும் போது அவர்கள் மழை வருது உறுதினாங்க.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
அதனால நாங்க அந்த தேதியில அங்க எழுச்சி பயணத்தை மேற்கொள்ளாம பிறகு ஒரு தேதி இந்த மாதம் 28, 29 தேதி தருமபுரி மாவட்டத்தில் எழுச்சி பயணம் தொடரும் என்று அறிவிச்சார்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
உடனே இன்னைக்கு பத்திரிகையில எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார், பேச்சுவார்த்தை நடத்துகிறார், உள்கட்சி பிரச்சனை தீர்க்கிறார்.
இப்ப போங்க.
ஏன் வாங்கணும்? ஊருக்குள்ள நான் ஒரு விஐபி, விபச்சார கேஸ்ல மாட்டின கைதி மாதிரி இப்படி கூட்டிட்டு போறியே, இது நல்லாவா இருக்கு?
உள்ள போங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
எடப்பாடி பழனிசாமி 3 கார்ல போனாருங்கிற. ஏய், நடந்து போவேன், தவழ்ந்து தவழ்ந்து போவேன், அதுக்கு என்னுடைய விருப்பம் ஐயா.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையே.
பத்திரிகையாளர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவராலும் கொண்டு பண்ண முடியாது.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
ஸ்டாலின் அவர்களே, நீ ஒரு 30 வருஷத்துக்கு மிந்தி சொல்லியிருந்தா நம்புவாங்க. எப்பெல்லாம் பேச பேச லைவ்ல போயிட்டு இருக்குது, என்ன பேசுறேன்னு அங்க வீட்டில இருந்தே கேட்கக்கூடிய அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி. இப்படிப்பட்ட காலத்துல மக்களை ஏமாற்ற
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
என் மக்களே, என்னை மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா ஊர்ல இருக்கிற என்னுடைய எல்லா தோட்டத்திலையும் சாராயத்தை வர வைப்பேன். நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. இந்த பாஷாவா அந்த ஆண்டனியா, இந்த வெட்டு புலியா இல்ல அந்த செத்த எலியா, பாலா சரக்கா?
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன்.
யாரோ சனிக்கிழமை மட்டும்தான் அடிக்கிறான்.
ஏன் ஞாயிற்றுக்கிழமை அடிக்க மாட்டானா?
இப்போ வரைக்கும் அவன் ரெண்டு கண்ணை தான் பாத்தீங்க, மூணாவது கண்ணை பாத்தீங்கன்னா.
அப்புறம் உங்களை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க, நீங்க கவனிச்சீங்களா? உங்களை நீங்க எம்ஜிஆரோட கம்பேர் பண்றீங்க. அவங்க போட்ட உழைப்பு என்ன, நம்ம போட்ட உழைப்பு என்ன? திறமையே வளர்த்துக்காம திறமை இருக்கிறதா நாம நம்பிக்கிட்டே இருந்தா உங்களை தான் நீங்க ஏமாத்திப்பீங்களே தவிர மக்களை ஏமாத்த முடியாது.
ஏற்படுத்துவா திருச்சி திருப்பமுனை ஏற்படுத்துவா தனித்து போட்டியா ஏற்படுத்துவா. தனித்து போட்டியா.
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி
என்னடா பேச்சு? வாடா டேய், என் கூட ஒத்தி கொத்திக்கு வாடா.
ஆத்தி கொண்டு வர்றாயா? கோந்து பார்த்தா தானடா காசு கேப்ப. யாரா உன்னை பூக்கட்டா?
நீ யாருன்னே என்ன மயிருக்கு என் பேரை இழுக்கிறன்னே? டேய், ஏன் அம்மா அத கோமுத்த தூரத்தை பார்த்தாயே ஒண்ணுக்கு போக பயம், ஏன் போத்தோ பயன்படுத்துறியா கொத்த தேத்தும்.
எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இந்த நாட்டுடைய முதலமைச்சரானது அவர்களுடைய சினிமா கவர்ச்சினால மட்டுமே அல்ல, அவர்களுடைய ஆளுமை திறனாலும் கூட தான்.
Nice,
thanks.
கருணாநிதியும் சினிமா துறை சேர்ந்தவர் தான், அண்ணாவும் சினிமா துறை சேர்ந்தவர்கள் தான். அதனால நம்ம வந்து ஜானகி அம்மாவும் சினிமா துறை சேர்ந்தவங்க தான். ஸோ நம்ம மக்கள் சினிமாலேருந்து வந்த எல்லாருமே அப்படி சூப்பர் ஸ்டார் ஆகிக்கிறது இல்லை. பாக்யராஜ் ஒரு உதாரணம், கார்த்தி ஒரு உதாரணம், இது மாதிரி நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சார். டி ராஜேந்தர் ஒரு உதாரணம். ஸோ சினிமாவில் நீங்கள் ஜெயிச்சிங்கனால அரசியலில் ஜெயிக்கணுங்கிறது இல்லை.
அப்ப நான் மட்டும் இழுச்சவாடா.
அரசியல் வந்து ஒரு தனி உலகம், அதை ஜெயிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆளுமை திறமை தேவை. அது எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்தது, விஜய்க்கு இப்போதைக்கு இல்லை.
Because basically I am சோம்பேறிங்க.
என்னப்பா அண்ணா போட்டா ரெடி பண்ணியாச்சா?
ஆமாப்பா, எல்லாம் காலையிலே ரெடி பண்ணியாச்சு.
அப்புறம் என்ன, அவரை வர சொல்லி ஒரு போட்டோ ஷூட் பண்ணி போஸ்ட் போட வேண்டியது தானே?
ஐயோ, அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான்ப்பா பிரச்சனையே.
ஏன் ரோடு கூடுறதா?
அதெல்லாம் இல்லப்பா, இரு தள்ளிக்கிறதுக்கு ஃபோன் பண்றேன்.
இல்லையா போன் அடிக்கையா?
இல்லையா, காலையிலேயே மாலையெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க தலைவர் இன்னும் வரலையா?
ஐயோ, நீ என்ன பண்ணாலும் போன் எடுக்க மாட்டாரு. ரைட்டு ஃபுல் ரைட்டு தலைவர் மத்த.
அடப்பாவியே.
உருவிட்டானா? உன்னை எல்லாம் அமரக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
கட்சி கூடியில அன்றாயிரம் தைச்சு போட்டுருக்க.
அன்றாயிரம் கையத்தாயா, அதுக்கப்புறம் ஒண்ணு இல்லையா? உனக்கு ஒண்ணு இல்லைன்னு எனக்கு தெரியும்டா. மேல வரையா, மேல வரா.
டேய், அங்க போனியே, என்னாச்சு?
அத ஏன் கேக்குற மாப்பிள, செம்ம கூட்டம்டா. வண்டி நகரவே மணிக்கணக்கு ஆச்சுன்னா பாத்துக்கோயேன்.
அப்படியா?
ஆமாடா, இப்படி ஒரு கூட்டத்தை நம்ம ஊர்ல நான் பார்த்ததே இல்லைங்கிறேன்.
பின்ன சும்மாவா?
நானும் அடிச்சு புடிச்சு கூட்டத்துல இருந்து முந்தி அடிச்சு முன்னாடி போய் நின்னுட்டேன்.
அப்புறம் என்னாச்சு? பக்கத்துல போய் பாத்தியாடா?
முன்னாடி போய் நிக்கிறேன், பேனரை வச்சு மறைச்சிட்டானுங்க.
அப்படின்னா பாக்கலையா?
விடுவோமா நாங்க? சும்மா அந்த பேனரை கிழிச்சு பக்கத்துல போய் பார்த்தா பாரு சன்னி லியோன. அப்படி இருந்தது. வரண்டா ரங்கசாமி.
இல்ல, பவர் உங்களுக்கு தெரியாது. உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான்
உங்க பாதம் பட்ட இடத்துல.
இத பாருங்கப்பா, ரொம்ப புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
Sorry madam, sorry.
Rotation பண்ணீங்க. 6 மாசத்துக்கு ஒரு முறை விசேஷம் வைப்பாரு. புதுமனை புகு விழா, வசந்த விழா, குடும்ப விழா, காரணி விழா. இப்ப ஒரு மணி காத்து வச்சிருக்காங்க.
உங்க பின்னாடி ஒரு 7 ரூபா நோட்டு பறக்குதுப்பா. எடுத்தாச்சுப்பா.
சரிப்பா.
அப்பா இல்லப்பா, இந்த கட்டல எண்ணியாச்சுலப்பா.
எண்ணியாச்சுப்பா.
சரிங்கப்பா.
ஏண்டா கட்டோட எடுத்த கண்டுபிடிச்சிருவேன்.
என் தம்பி வந்தா துணை முதல்வர் ஆக்குவேன், டிப்டி சீஃப் மினிஸ்டர். 26ல என் தம்பி வாரான். 26ல யார் வர போறது? தம்பி விஜய் தான் சொல்றேன்.
உனக்கு வாயில வாசம் சரி.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்துக்கிட்டு.
சில பேர் அஜித்த தலை தலைன்னு இருக்கிறேன். சில தருதலைகள் 8 தாளில் சுவரொட்டி வள்ளுவர் கொடுத்துட்டு ஒரு எடுபட்ட பையன் நான் பாக்குறேன். கடவுளே வா காத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம். நாங்கெல்லாம் அதை கூட்டி பெருக்கி வாசல்ல முறவா செஞ்சு உட்காந்துக்கோண்டா நாய்
போறாம
நாய் அயோக்கிய பயல்களா இவங்களெல்லாம் ஏறி மிதிக்க ஒரு ஆள் இல்லாம ஆள் ஆளுக்கு பேசிட்டுறேன். வா போய் கத்துறது, உணர்ச்சி வசப்படுறது, கூச்சப்படுறது, அப்படியே பூட்டிக்கிட்டு உள்ள தீ வச்சு கொளுத்தி விட்டு போன அயோக்கிய பயல் எல்லா பேரும். உடம்பு முடியல 1000 அயோக்கிய பையன் மொட்டையடிச்சுட்டு திரியிறேன்.
பேசுறான் பேச்சு.
1001 கிடாய வெட்டுறேன். நான் பக்கத்துல இருந்தா அவனையும் சேர்த்து வெட்டிருப்பேன் நேர்ந்துக்கிட்டு.
விட்டு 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 போறல விட்டு போ போ போனால் போகட்டும் போ.
யோ யோ யோ, மாமூல் வேணா கேட்டு தொலையா, அதுக்கே சுத்தி வளைச்சு பேசுற. இந்த போடுங்க சாமி, இந்தாங்க ஏட்டையா.
ஆஹா, ரெடி ஆகுறானே. டேய், ஒரு அதிகாரி எப்படி டீல் பண்ணணும்னு தெரியாது, காசை தூக்கி போடுற, வந்து எடுத்துக்கிறான்.
என்ன ஏட்டியா, ஒரு பிச்சைக்காரன் எவ்வளவு அழகா கேஸ் பண்ணா, உனக்கு கேஸ் பண்ண தெரியாது? போலீஸ்ல அப்படி என்னதான் ட்ரைனிங் எடுத்த? யோ, என் பிசினஸ் அடிக்கடி கெடுத்துக்கிட்டு இருந்தா மஞ்ச மாநிலம் போயிரு பேசாம.
என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை.
நான் பிறந்து 10 வருஷம் ஆச்சு. ஆனா எனக்கு 10 வயசு தான் ஆகுது. நான் எப்ப வந்து ஹீரோவாய் இந்த அநியாயத்தெல்லாம் தட்டி கேட்கறது.
பார்த்து வாடா, கீழே கீழே விழுந்துருவியா இல்லையா?
பாட்டி, நான் விழுந்தா மண்ணில் விதையா அழுவேன், எழுந்தா புயலா அழுவேன். என்ன புரிஞ்சுதா?
அதெல்லாம் பாட்டிக்கு வயசான காலத்துல புரியாதுப்பா.
அதை விடு பாட்டி.
சும்மா
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
இப்ப புரியுதா மக்களே, மறைமுக உறவுக்காரர்கள்னு நாம ஏன் சொல்றோம்னு? சரி, இப்ப நம்ம அரியலூர் மாவட்டத்துக்கு வருவோம்.
திருப்பதி தேவஸ்தானத்துல புண்ணியல கொட்டுற மாதிரி கொட்டுது பாரு. ஃபுல் பிட்டு பாருங்க, ஃபுல் பிட்டு.
என்னை பார்த்தா சும்மா ஒரு காமெடி பீஸ் மாதிரி தெரியுது. என்னடா, நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு, டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலையிற?
யார் யாரோ வர்றாங்க, வரட்டுமே, அவரு விஜய் வரட்டுமே. என்ன ரஜினிகாந்த் ஆதரிக்க சொல்றீங்களா? ரஜினிகாந்துக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை. விஜய் என்னுடைய தம்பி. அவர் யார் யாரோ வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சா வரவேற்பேன், அது அவ்வளவுதானே. எனக்கு வாக்கு தராம மக்கள் அவங்களுக்கு தந்தா பாராட்டு, அவருக்கு தராம எனக்கு தந்தா நன்றி, அவ்வளவுதானே. தம்பி விஜய் போல ஒரு அசாத்திய திறமை உள்ள ஒரு கலைஞர். பாடுவாரு, ஆடுவாரு, நடிப்பாரு, அவரே கதை எழுதுவாரு, இயக்குற திறன் இருக்குது, இசையமைக்கிற திறன் இருக்குது. அவர் சிறு வயதிலிருந்தே அதிலே ஊறி போன ஒரு இளைஞர்.
டேய், என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
<laughs> அக்காவோட அவுட்ஃபிட் பாருங்கடா, மஞ்சள் சட்டை அண்ட் மஞ்சள் ஷூஸ் டுடே. பட் அக்கா அதுக்கெல்லாம் மயங்க மாட்டேன்டா. உங்க மகுடியெல்லாம் மடக்கி வச்சுட்டு அமைதியா இருங்கடா. அக்காவை விடுங்கடா. சீ, நைட் ஆனா துரத்துறீங்க, பகலானா நடிக்கிறீங்க, பொறுக்கி பயல்களா.
நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு. யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே. தம்பி எல்லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம் வலிமையா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம ஒரு ஆளே எழுத்து எல்லா பக்கமும் சண்டை செய்ய முடியல. அப்ப அவர் வந்தா இன்னும் கொஞ்சம் ஆதரவா இருக்கும். அதனால அவர் வரணும். அதுக்கான முயற்சி இதெல்லாம் வந்து ஒரு இதுதானே. இப்ப இது வரும்போது இப்ப நாங்க தொடக்கத்துல இருந்தே செஞ்சோம், இயக்கமா இருக்கும் போதுல இருந்து. அவர் இப்ப வரணும்னு நினைக்கிறாரு, அதுக்காக இதையெல்லாம் செய்யறாரு.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
அதை வரவேற்று பாராட்ட வேண்டியது. நான் வந்து யாரையும் ஆதரிக்கிறது இல்லை. தம்பி தான் என்னை ஆதரிக்கணும். நான் எதுக்கு அவர் ஆதரிக்கணும்? நான் ஒரு தனித்த பேரியக்கமா வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு கனவு இருக்கு.
அதுக்கு ஏன்டா இங்க வந்த? ஃப்ராடு தனம் பண்ணிட்டு ஊர் ஊரா சுத்துவியே, அது மாதிரி சுத்தி தொலைய வேண்டியதானே, இங்கே வந்த?
அவருக்கு இன்னைக்கும் மதிப்பு இருக்கு. இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகர் தமிழ்நாட்டில் அவர் தான் முதன்மையான நடிகர். உண்மையிலே பார்த்தா அவர் தான் இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார். 150 கோடி அவருக்கு சம்பளம். 30 கோடி வரி போனாலும் 120 கோடி அவர் கையில் இருக்கு. அதை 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 பொருள்படுத்தாம வர்றாருன்னா சரி, வரவேற்க வேண்டியதுதான். தமிழர்களுக்கு நிறைய கோடிக்கணக்கான பிரச்சனை இருக்கு. அதுல போராடுறதுக்கு நிறைய தலைமைகள், கட்சிகள் தேவைப்படும்.
ஒருவேளை அரசியலுக்கு வந்தாருன்னா என்னோட இணைந்து பணியாற்றுங்க, நீங்க ஏதாவது அழைப்பு விடுப்பீங்களா?
அது அவர் எனக்கு யார் துணையும் தேவையில்லை.
டேய் போடா போடா, மூஞ்செல்லாம் 3 நிமிஷத்துக்கு மேல பார்க்க புரியல, போடா.
டிவிகே டிவிகே டிவிகேன்னு யாரா? டேய், நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தல விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். கொள்கை கூட்டமா கோமாளி கூட்டமாங்கிறது முடிவெடுத்து நில்றா.
டேய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன?
இல்ல புரியல.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன். 10 பைசா தான் போட்டான், 10 பைசா தான் போட்டான்.
தான் பயன்படுத்தி வரும் ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு வரி விலக்கு கோரிய நடிகர் விஜய்க்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
Vijay Rolls Royce Ghost model காரை இங்கிலாந்திலிருந்து இறக்குமதி செய்து பயன்படுத்தி வருகிறார். சுமார் 7 கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட இந்த காருக்கு இறக்குமதி வரியை கட்டியுள்ள விஜய் தமிழக அரசின் நுழைவு வரியை கட்ட மறுப்பு தெரிவித்து அதற்கு விலக்கு அளிக்க கோரி நீதிமன்றத்தையும் நாடியுள்ளார்.
அம்மா, நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தான் ஒரு நடிகர் என்பதையே குறிப்பிடாமல் விஜய் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் தங்களை சமூக நீதிக்காக போராடும் ஹீரோக்களாக காட்டிக்கொள்ளும் நடிகர் வரி செலுத்த மறுப்பது தவறான முன்னுதாரணம் எனவும் குறிப்பிட்டு வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. மேலும் வழக்கு தொடுத்ததற்கு அபராதமாக 1 லட்சம் ரூபாயை முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு செலுத்த வேண்டும் எனவும் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
ஒரு தடவை எங்க அண்ணன் உனக்கு தெரியாது, எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தாரு. நான் தினம் எங்க அண்ணன் சாப்பாடு எடுத்து எங்க அண்ணி சாப்பாடு கொடுத்து கொடுத்து வந்துருக்காருன்னு சொல்லிட்டு டக்குன்னு காசு எடுத்து ஒரு 10,000 இந்த வச்சுக்க அண்ணிட்ட கொடுத்துட்டேன். பதறி துடிச்சு என்ன காரியம் பண்ணிட்ட, வைப்பாங்கிட்டு வை, என்ன காசு கொடுத்துட்டு இருக்க நீ, என்ன காசால எந்த வருப்பா அப்படின்னு வேட்டி எடுத்துட்டு டவுசர் கோடு போட்ட டவுசர் இதுல இருந்து கட்டு கட்டா எடுத்து போடுறாப்ல, இதுல இருந்து கட்டு கட்டா எடுத்து போடுறாப்ல, எல்லாம் என் பிள்ளைங்க போட்ட சாணி காசு பண்ணிட்டாப்ல. எப்படி சாணி காசுப்பா? நான் கேட்டேன்.
என்னையா இது? என்னையா இது? ரத்தம். என் காதுல இருந்து வந்த ரத்தயா இது?
நான் முதலமைச்சராக என்று கனவில் கூட நினைக்கவில்லை. உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து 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 உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
இன்றைய கூட்டத்தில் என்பது ஆலோசிக்கப்பட இருக்கிறது. தற்பொழுது பாஜகனுடைய மாநில துணைத் தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிற குஷ்பு சுந்தர் அவர்கள் வந்திருக்கிறார்.
என்ன சொல்கிறீர்கள்?
எப்படி நடக்கும்? இன்னும் கூட்டத்தில் ஆரம்பிக்கல. இல்லை, இன்னைக்கு வந்து ஆலோசனை நிறைய இருக்கும். சந்தோஷ் வராரு. ஸோ நிறைய ஆலோசனைகள் இருக்கும். என்ன பண்ண போகிறோம், அடுத்து எலெக்ஷன் வர போகுது. ஸோ தேர்தலுக்கு என்ன செய்ய போகிறோம், நம்மளுடைய கூட்டணி பற்றி பேச போகிறோம். ஸோ அந்த விஷயங்கள் நிறைய இருக்குது, நிறைய பேசுவோம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், நீங்க வந்து ரொம்ப தயாரா இருப்பீங்க சட்டமன்ற தேர்தலுக்கு. என்ன மாதிரியான உங்களுடைய கருத்துக்கள் என்ன மாதிரியான தெரிவிச்சிருக்கீங்க ஆல்ரெடி?
உண்மை, திமுகவுடைய அரசாங்கத்தில் கடந்த 5 வருடங்களில் தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. இது வந்து ஒரு குடும்ப அரசியல் மட்டும்தான் நடந்துட்டுருக்கு. சமீபத்தில் இளையராஜா அவர்களுக்கு நடந்த ஒரு அந்த பாராட்டு விழாலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர் 3 குட்டியை 3 வரிசையில் உட்காந்துருந்தாங்க. எந்த பெண்களும் இவங்க மட்டும் பெண்களை பற்றி பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பெண்ணை நான் வந்து அந்த கூட்டத்துக்கு வந்ததாக நான் பார்க்கவே இல்லை.
அவ்வளவு நல்லவனாடா நீ.
ஸோ ஒரு பெண்ணு கூட கூப்பிட்டதே கிடையாது. இதுதான் உங்களுடைய உமன் எம்பவர்மெண்ட்டா? எனக்கு புரியல. பெண்கள் முன்னிட்டு நாங்கள் வந்து அத்தனை விஷயங்கள் செய்ய போகிறோன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது கட்சி சார்பாக அரசாங்கம் சார்பாக ஒரு இன்வைட் எல்லாருக்கும் போகும்போது ஏன் ஒரு பெண் கூட அந்த நிகழ்ச்சியில் நான் பார்க்கல? அப்போ யாரையும் கூப்பிடல. நானும் விசாரிச்சுட்டேன், யாரையும் கூப்பிடல.
What nonsense you are talking?
மறுபடியும் பாத்தியாடா? இந்த பாரு, ஓவரா பேசுனேன்னு வெயி, தூக்கி கொண்டு போய் மறுபடியும் கடலை போட்டுருவேன்.
விஜயோடைய அந்த நடைப்பயணத்தை பார்த்துருப்பீங்க, சுற்றுப்பயணம் எப்படி இருந்துச்சு? உங்களுடைய கருத்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லைங்க, கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அவர் இப்பதானே ஆரம்பிச்சிருக்காரு. பார்ப்போம், எலெக்ஷன் வருதுல்ல, தேர்தலை பார்ப்போம்.
தொடர்ந்து திமுக மற்றும் மத்திய அரசு தான் விமர்சனம் செய்யறாரு. இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்கும் உரிமை இருக்கு விமர்சனம் செய்யறதுக்கு. மக்கள் எப்படி எடுத்துக்க போறாங்க அதுதான் முக்கியம்.
மாமா, இந்த பொறுக்கி பசங்க எங்க கிட்ட வம்பு இழுக்கிறாங்க மாமா. எங்க கிட்ட நீ யாருன்னு காட்டு. இவங்களை சும்மா விடாதீங்க.
ஒரு டவுட், உன்னை மாமா மாமான்னு கூப்பிட்டாங்களே, நீ அவளுக்கு மட்டும்தான் மாமாவா இல்ல இந்த ஏரியாவுக்கே மாமாவா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.